அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் சிறுவர் உரிமைகள். சிறுவர்கள் யாமன்றி அமையாது இவ்வுலகம். இது எனது புதுமொழி. சிறுவர்கள் எனப்படுவோர் யார்? சர்வதேச ரீதியான சிறுவர் உரிமை சமுதாயம் 18 வயசுக்கு உட்பட்ட ஒவ்வொரு மனித பிறவியும் சிறுவர் என கூறுகிறது. சிறுவர் உரிமைகள் என்றால் என்ன? சிறுவர்கள் எப்போதும் சிறப்பான வாழ்க்கை வாழ வேண்டும். அதுக்கு அவசியமான நிபந்தனைகளே சிறுவர் உரிமைகள் ஆகும். ஐக்கிய நாடு ஸ்தாபனத்தால் அங்கீகரிக்கப்பட்டது இந்த உரிமைகள். அவையாவன: விளையாடும் உரிமை, உணவுக்கான உரிமை, பாதுகாப்பு உரிமை, பங்கு பெற்றும் உரிமை, உணவுக்கான உரிமை, பாதுகாப்பு உரிமை, பங்கு பெற்றும் உரிமை, விளையாடும் உரிமை, கல்வி பயிலும் உரிமை, தண்டனை பெறாதிருக்கும் உரிமை, கருத்தினை சொல்லும் உரிமை என்பன ஆகும். எனவே சிறுவராகிய எம்மை தகுந்த முறையில் வளர்ப்பது உங்கள் கடமையாகும். நாமும் எமது கடமைகளை சரியாக நிறைவேற்றி மகிழ்வோம். நன்றி.